பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்கு நன்றி. கர்த்தரை அறிகிற அறிவுங்கிற தலைப்பில் தியானிக்கிறோம். இந்த மூன்றாவது பதிப்பாக நீர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. 139 சங்கீதம் 6வது வசனம். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியம். கர்த்தரை அறிகிற அறிவு எனக்கு ஒரு ஆச்சரியத்தை கொண்டு வருகிறது. தானியேலின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 12வது வசனம். ஆண்டவரை அறிகிற அறிவை அடைவதற்கு தானியேல் தன்னை சிறுமைப்படுத்த ஒப்பு கொடுத்தார். வாசிக்கலாம்.
அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே, பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவங்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது, உன் வார்த்தைகள் நிமித்தம் நான் வந்தேன்.
தானியேலே பயப்படாது, நீ அறிவை அடைவதற்கு ஆமென். அப்போ ஆண்டவரை அறிகிற அறிவை அடைவதற்கு தானியேல் விரும்பி தன்னை சிறுமப்படுத்துவதற்கு ஒப்பு கொடுத்தார். நம்ம சில நேரங்களில் சிறுமைப்படுத்தப்படுறது, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிதாவாகி தேவனுக்கு முன்னாடி தன்னை தானே தாழ்த்தி அடிமையின் ரூபப்படுத்து மனுஷ சாயலாக மாறினார் என்றிருக்கு. தன்னை தாழ்த்தினார், ஒரு அடிமையை ஒப்பு கொடுத்தார், மனுஷ சாயலாக மாறினார், சிலுவை பரியந்த மரண பரியந்த தன்னை தாழ்த்தினார் என்று. அப்போ பிதாவாகிய தேவனுக்கு முன்பதாக பிதாவின் சித்தத்துக்கு தன்னை வெறுமையாக்கி படைச்சார், அடிமையாய் ஒப்பு கொடுத்தார். இந்த தானியேலும் ஆண்டவரை அறிகிற அறிவை அடைவதற்கு சிறுமைப்படுத்துவதற்கு, ஆண்டவரை அறிகிற அறிவை அடைவதற்கு முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் அவருக்கு மறைவானது ஒன்று இல்லை, எல்லாமே நம்முடைய நினைவுகளை அறிந்தவர் அப்படின்னு தியானித்தோம். ரெண்டாவது, அவரை அறிகிற அறிவை அடைவதற்கு தன்னை பரிசுத்தத்தை காத்து கொண்டார் என்றிருக்கு. இன்றைக்கு மூன்றாவது தலைப்பில் தன்னை சிறுமைப்படுத்த ஒப்பு கொடுத்தார்கள். பாடுகளுக்கும் நிந்தனைகளுக்கும் அவமானங்களுக்கும் கிறிஸ்து நிமித்தம் வருகிற நிந்தைய பாடுகளை சகிச்சாங்க. ஆண்டவரை அறிகிற அறிவை அடைவதற்கு தன்னை சிறுமைப்படுத்துவதற்கு தானியேல் தன்னை ஒப்பு கொடுத்திருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள் சில நேரம் கிறிஸ்து நிமித்தம் சிறுமைப்படுத்துவதற்கு லேயாள் ரொம்ப அற்பமாக எண்ணப்பட்டா, சிறுமைப்படுத்தப்பட்டா, அழகில்லை என்று சொல்லும்போது அப்படிப்பட்ட சிறுமைப்படுத்தப்பட்டு அற்பமாக எண்ணப்பட்ட சூழ்நிலைகள்லாம் அப்படி அவர் கர்த்தருடைய சமூகத்தில் அவர் புறக்கணிக்கப்பட புறக்கணிக்கப்பட கடைசியில் கர்த்தருடைய சமூகத்தில் ஆண்டவர் மீது அன்பை சார்ந்து கொள்ளு, அவரிடத்தில் கிடைக்கிற அந்த நன்மைகளை பேரன்பை தேவ அன்பினால் நிரப்பப்படும் போது அவ கர்த்தரை துதிக்க ஆரம்பிச்சிட்டான். சிறுமையை நினைச்சி அவள் ஜீவிதத்தை அவள் சிறுமைப்பட்டு வாழ்க்கையில் துவண்டு போகாதபடி அந்த சிறுமையை கர்த்தர்கண்டு மகிமையாக நினைச்சான். அதை துதிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்போ இந்த வேளையில யாரெல்லாம் இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற குறைவுகள், அன்னாள் குழந்தை இல்லை என்று சிறுமைப்படுத்தப்பட்டா, சக்களத்தை அவளை புண்படுத்தி பேசினா, மனநோவாக இருந்தா, சாப்பாடு கூட மனம் இல்லாமல் இருந்தா, இந்த நிலையெல்லாம் கடந்து வந்து அதுக்கு பிறகுதான் ஒரு தீர்க்கதரிசியே வயிற்றில் ஒரு கர்த்தர் குழந்தையாக கொடுத்து அந்த குழந்தை பிறப்பின் மூலமும் அவள் மேன்மை அடைந்தா, பேர் பெருமைப்படுத்தப்பட்டது. இந்த தானியேலை போல ஆண்டவரை அறிகிற அறிவு அடைவதற்கு சில நேரம் சில வேளையில் நமக்கு எது இல்லையோ, அழகு இல்லை, படிப்பு இல்லை, குழந்தை இல்லை, திருமணம் ஆகலை, வேலை கிடைக்கல, எது இல்லை அப்படிங்கிற சூழ்நிலையில் குடும்பங்களில், வேலை செய்கிற இடங்களில், சபைகள், எங்கேயாவது ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சிறுமைப்படுத்தப்படுகிற சூழ்நிலையில் இருப்பீர்களானால் நீங்கள் பொறுமையோடு காத்துக்கொள்ளுங்க. இந்த சிறுமைப்படுத்துகிற இந்த நிலை தானியேல் ஆண்டவரின் அறிவை அடைவதற்கு தன்னை சிறுமைப்படுத்துவதற்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். அந்த நாள் துவக்கி நான் உன்னை சந்திக்க புறப்பட்டு வந்தேன் தூதன் சொல்லுகிறார். இதை கேட்கிற அன்பான தேவனுடைய பிள்ளை, தானியேலை மிகவும் பிரியமானவன். நீ ஜெபிக்க தொடங்கின உடனே கட்டளை வெளிப்பட்டது. அப்போ இதை செய்தியை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், சில நேரத்தில் நான் சிறுமை அனுபவிக்கிறேன்னு நினைக்காதீங்க. இதன் மூலமாக கர்த்தரை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்வீர்கள். சிறுமைப்படுத்தப்பட்டவனுடைய சிறுமை அற்பமா எண்ணாத கர்த்தர், சிறுமைப்பட்டவனுடைய சிந்தை கொண்டவன் பாக்கியவான் என்று வேதம் சொல்லுகிறது. இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள், சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க. அப்போ யாரெல்லாம் சிறுமைப்பட்டவர்களாக இருக்கிறாங்களோ அவர்களெல்லாம் ஆண்டவரை அறிகிற அறிவை அடைவதற்காக கடந்து செல்கிறார்கள்.
அப்போஸ்தலர்கள்லாம் ஆண்டவரை அறிகிற அறிவுக்காக உலக பாத்திரமாக இல்லை, பாடுகளை உபத்திரவங்களை விடுதலை பெற சம்மதியாமல் பாடுகளுக்கு தன்னை அர்ப்பணித்தார்கள். நிந்தனைக்கு பாடுகளுக்கும் தூசணங்களுக்கும் தன்னை சகித்து கொண்டார்கள். அப்போஸ்தலனாகிய பேதுரு சொல்லுகிறார், அவருடைய நாமத்தினிமித்தம் நிந்திக்கப்படும் தூசிக்கப்படும் பாத்திரம் எண்ணப்பட்டபடினாலே சந்தோஷமா ஆலோசனை சங்கத்தை விட்டு வெளியேறினார் என்று. இதை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் ஆண்டவர் அறிகிற அறிவை அடையணும்னா நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கீங்களா? பொறுமையாக இருங்க. இந்த சிறுமைப்படுத்தப்பட்ட சூழ்நிலையின் மூலமாய் ஆண்டவர் அறிகிற அறிவை பெற்றுக்கொள்வீங்க. இதன் மூலமாக ஆண்டவரை அறிகிற அறிவை அடைந்து இந்த சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்களை நீங்கள் கடந்து செல்லும்போது அந்த வார்த்தை நிறைவேறு வரையும் யோசேப்பு அந்த கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, சிறுமைப்படுத்தப்பட்டான். கர்த்தருடைய வேலை வரும் வரைக்கும் அவருடைய வேலை வந்தபோது அந்த சிறுமைப்படுத்தப்பட்ட ஒரு அனுபவம் சிம்மாசனத்தில் உட்கார வச்சு அழகு பார்த்தது. அந்த அறிவு எங்கே கொண்டு போனது? சிறுமைப்படுத்தப்பட்ட அந்த அறிவு, அந்த சூழ்நிலை அவனை சிங்காசனத்தை அறியும்படி, சிங்காசனத்தில் அமரும்படி அவனை சிறந்தவனாய் செயல்பட வைத்தது. இந்த செய்தியின் மூலமாய் ஒருவேளை நீங்கள் சிறுமைப்பட்ட நிலைமையில் இருக்கீங்களா? எது நிமித்தம், எந்த சூழ்நிலை நிமித்தம் சிறுமைப்படுத்தப்படுறீங்களோ, இந்த சூழ்நிலையில தான் ஆண்டவராய் ஆகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவை அடைந்து அந்த சிறுமைப்பட்ட உங்களை சிறந்தவர்களாய் விளங்க பண்ணுவார். இயேசு கிறிஸ்துவை ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.